திரு அவை புனித செசிலியா கன்னி மறை சாட்சி என்பவருடைய விழாவை கொண்டாடுகிறது. செசிலியா ரோமை நகரை சார்ந்த ஒரு பெண்மணி, அழகு வாய்ந்தவளாக தன்னுடைய திருமணம் தேவையில்லை, நான் ஆண்டவருடைய சீடத்தியாக வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு கனவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெண்மணி, இளம் பெண். ஆனால் பெற்றோர்கள் அவளை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். வேறு வழி இல்லாமல் வலேரியன் என்கின்ற ஒருவனுக்கு திருமணம் செய்து முடிக்கிறார்கள். அவனோ கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவன், கிறிஸ்துவ நம்பிக்கையில் இல்லாதவன். Two extremes. நான் ஆண்டவருக்கு மட்டுமே என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற சிசிலி, ஆண்டவரையே நம்பாத ஒருவன் அவருடைய கணவனாக வருகிறான். வழக்கம் போல திருமணத்தினுடைய இந்த குடும்ப வாழ்வில் ஒருவர் ஒருவருக்கு தங்களை உடல் அளவில் ஒப்பு கொடுக்கிற அந்த நிகழ்வு வருகிற போது இந்த செசிலி தன்னுடைய கணவனை பார்த்து சொல்லுகிறாள், நான் ஆண்டவருக்கு உரியவள், ஆண்டவரை நம்பாத நீ என்னை தொட முடியாது. ஆக நான் காட்சி கண்டேன், வானதூதர் நீ கிறிஸ்தவனாக ஆகாத வரை நீ என்னை தொட முடியாது. வலேரியன் ஒரு பக்கம் கடவுளை நம்பாமல் இருந்தாலும் கூட தன்னுடைய மனைவி சொல்வதை கேட்டு, அப்படி என்றால் அந்த ஏஞ்சல், அந்த வானதூதரை நானும் பார்க்க வேண்டும். மனைவி சொல்லுகிற செசிலி சொல்லுகிறாள், நீ வத்திக்கான் நகருக்கு சென்று திருத்தந்தை அர்பன் அவரிடம் திருமுழுக்கு பெறு, வானதூதரை நீ பார்ப்பாய். அப்படியே கணவனும் வத்திக்கானுக்கு சென்று திருமுழுக்கு பெறுகிறான். அந்த திருமுழுக்கு பெறுகிற போது தன்னுடைய மனைவி வானதூதர்களுடைய நடுவிலே இருப்பதையும் அவர்கள் அந்த செசிலிக்கு மலர்களால் அர்ச்சனை செய்வதை போல ஒரு காட்சியை அவர் காண்கிறார். அதன் பின்பாக செசிலி தான் ஒரு புனித ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததினாலே மறை சாட்சியாக மரித்தார் என்பதும் சொல்லப்படுகிறது. எப்படி மரித்தார் என்றால், அவர் தலை வெட்டப்பட்டு மரித்தார். தலை வெட்டப்பட்டும் 3 நாட்கள் உயிரோடு இருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நாம் திருக்குழும மன்றாட்டிலே படித்தோம்.
உம் அடியாராகிய அவரை பற்றி மரபு வழியாக சொல்லப்படுபவை. இதெல்லாம் மரபு வழியாக நம்முடைய திரு அவை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒரு தலை வெட்டப்பட்டு 3 நாள் எப்படி உயிரோடு இருக்க முடியும் என்ற நம்முடைய அறிவு சார்ந்த இந்த கேள்விகளுக்கு நமக்கு பதில் இல்லை. மரபு வழியாக நமக்கு சொல்லப்படுபவை இவை. 3 நாட்கள் அவர் உயிரோடு இருந்தார். அவர் எப்போதுமே கடவுளை போற்றிக் கொண்டிருந்தார், கடவுளை பாடிக்கொண்டிருந்தார். திருமணம் நடக்கிற போது கூட அவள் தனியாக அமர்ந்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தார் என்றெல்லாம் இவருடைய வாழ்க்கையை பற்றி சொல்லப்படுகிறது. இந்த புனிதனுடைய வாழ்க்கையிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால், தன்னையும் தன்னுடைய உள்ளத்தையும் கடவுளுக்காக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பதிலே அவர் மிக கவனமாக இருந்தாள். திருமணம் செய்து கொள்வது அவளை பொறுத்தவரையிலும் அது தேவையில்லை, நான் கடவுளுக்குரியவள் என்று அவள் தன்னையும் தன்னுடைய உடலையும் உள்ளத்தையும் முழுவதுமாக கடவுள் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தவள் செசிலி அம்மாள். இன்றைய நற்செய்தி வாசகம் இந்த ஒரு செய்தியை தான் நமக்கு கொடுக்கிறது. ஆலயம் அது கடவுளுடைய வீடு, இறை வேண்டலின் வீடு. அங்கு இறைவனை போற்ற வேண்டிய இடம். ஆலயம் என்பது கடவுளை துதிக்கக்கூடிய இடம். அந்த இடத்திலே வியாபாரம் நடக்கிறது. நாணய மாற்றோர், புறா விற்போர் அங்கே தங்களுடைய வருமானத்தை, தங்களுடைய வாணிபத்தை நடத்தி கொண்டிருக்கிற இடத்துல இன்றைக்கு ஆண்டவர் அவர்களை அங்கிருந்து விரட்டுகிற அந்த செய்தியை நாம் வாசித்தோம். இயேசு கோவிலுக்கு சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்து தொடங்கினார். என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பவுலடியார் சொல்லுகிறார், நீங்களே தூய ஆவியானவர் குடிகொள்கிற இல்லம் என சொல்லுகிறார். இந்த ஆலயம் மட்டுமல்ல, நம்முடைய உள்ளம் கூட அது ஆண்டவர் வாழுகிற கோவில் என சொல்லுகிறார். இப்போது நாம் இந்த செசிலி இவருடைய இந்த சிந்தனையும் இந்த வாசகம் ஆண்டவர் சொல்கிறார், ஆலயம் என்பது இறைவன் வாழ்கிற வீடு, இறை வேண்டலுடைய வீடு என்று சொல்வதையும், பவுலடியார் அந்த கோவிலை நீங்கள் தான், உங்களுடைய உள்ளம்தான் கோவில் என்று சொல்வதை நினைத்து நாம் ஒரு சிந்தனையை எடுத்துக்கொள்வோம். இந்த உள்ளம் என்கின்ற இந்த கோவிலுக்குள், நம்முடைய மனம் என்கின்ற இந்த கோவிலுக்குள் தூய ஆவியார் வாழ்கிறாரே, அந்த உள்ளம் என்கிற கோவிலுக்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நம் மனசுக்குள்ள என்ன போயிட்டு இருக்கு? நம் மனசுக்குள்ள நாம் சிந்திப்பவையெல்லாம் என்ன? எதை பற்றி யோசிக்கிறோம்? எதை பற்றி சிந்திக்கிறோம்? தன்னுடைய கணவனை கூட தொட்டுவிட்டால் பாவம். கடவுளை அறியாத ஒரு கணவன் தன்னை தொடக்கூடாது. அந்த அளவுக்கு தன்னுடைய உள்ளத்தை தூய்மையாக வைத்திருந்த அந்த செசிலியம்மாவுடைய உள்ளமும் இன்றைக்கு இறைவனை ஏற்றுக்கொண்டு கடவுளை நம்பிக்கொண்டு வாழ்கிற நம்முடைய உள்ளமும் ஒன்றாக இருக்க முடியுமா?
பிரியமா, நம்முடைய மனசுக்குள்ள என்னெல்லாம் ஓடுது? இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், இது இறைவேண்டலின் வீடு. நம்முடைய மனதுக்குள்ளே இன்னைக்கு பிசினஸ், வியாபாரம் செய்வது தவறல்ல. ஆனால் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் எதை போட்டால் எதை எடுக்க முடியும், எப்படி ஏமாற்றினால் எப்படி தப்பிக்க முடியும், யாரை கவிழ்க்க முடியும், யாரை குறை சொல்ல முடியும், யாரை அவமானப்படுத்த முடியும், யாரை கெட்ட பேர் வாங்கி கொடுக்க முடியும், இந்த மனசுக்குள்ளே ஓடிக்கொண்டிருப்பது என்ன? இறைவேண்டல் வீடாக இருக்கிறதா? இறைவனை பற்றி நினைக்கக்கூடிய எண்ணங்கள் நமக்குள்ளே அடிக்கடி வருகிறதா? இறை வார்த்தையை தியானிக்கக்கூடிய அந்த செயல் நமக்குள்ளே அடிக்கடி நடக்கிறதா? பிரியமானவர்களே, நம்முடைய இதயம், நம்முடைய மனசு, நம்முடைய உள்ளம் என்ன வார்த்தைகள் சொல்லிக் கொள்ளலாம். அது இறை வேண்டல் வீடு என சொல்கிறார். தூய ஆவியானவர் குடிகொள்கிற இல்லம் என சொல்கிறார். இது கடவுள் வாழ்கிற ஆலயம் என சொல்கிறார். We should not become a marketplace. நம்முடைய மனசு ஒரு மார்க்கெட் பிளேஸாக போய்விடக்கூடாது. மார்க்கெட் பிளேஸ்ல தான் அது கீழே அழுக்குகள், சேறு, சகதி, குப்பைகள், வியாபார தன்மைகள், தேவையில்லாத கழிவுகள். It is not market place, it is a holy place. ஆக நம்முடைய மனசை கொஞ்சம் தூய்மைப்படுத்தி பார்ப்போம். என்ன போயிட்டு இருக்கு நம்முடைய மனசுல? யாரை பற்றியாவது கோபம், யாரை பற்றியாவது பொறாமை, யாரை பற்றியாவது பகைமை எண்ணம், யார் மீதாவது நமக்கு மனத்தாங்கல். இதை நினைச்சு நினைச்சு இந்த உள்ளமும் கெட்டு போகிறது, நம்முடைய உடலும் கெட்டு போகிறது. ஆக செசிலியம்மாள் இன்றைக்கு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். உள்ளத்தை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்வோம்.